ஐயோ சமணர், வெறும் ஒரு வார்த்தை, ஆர்பிஐ கவர்னர் வந்து ரேட் கட்டு பண்ணுறதுக்கு இன்னும் பாசிபிள் இருக்குன்னு கூட சொல்லலை, there is provision இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறே தவிர பண்ண போகிறோம்லாம் சொல்லவே இல்லை. அந்த ஒரு விஷயத்துக்காகவே மார்க்கெட்டை கண்ணா பின்னான்னு ஏற்றி விட்டாங்க. சரி, இதுக்கு தான் இப்படி ஏற்றி விட்டீங்களே, நாளைக்கு உண்மையிலேயே வந்து ஆர்பிஐ பாலிசியில் வந்து ரேட் கட் பண்ணிட்டாங்கன்னாக்கா இதே மாதிரி ஏறுமா அப்படின்னாக்கா அப்போ தான் ஆப்பு வைப்பாங்க. ஏற்கனவே அது வந்து டிஸ்கவுண்ட் ஆகிடுச்சு, அதனால மார்க்கெட் ஏறிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி கூத்தெல்லாம் மார்க்கெட்டில் நடக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே ஒரு ஆன்டிசிபேஷனோடு நம்ம இருந்துட்டோம்னாக்கா நமக்கு ஏ ஏமாற்றம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கூத்துக்கள் எல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து நாலு காசு பண்ணணும். ஸோ then வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் வந்து mid and small and micro cap எல்லாமே வந்து நல்ல ஒரு ரேலியாக இருக்குது. ஸோ இது வந்து ஃபர்தராக அப் ஆகுமா அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர், ஒரு இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு புரிதலோடு வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ரிக்வஸ்ட்டு, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வேறு வாட்ஸ்அப் குரூப் நீங்கள் ஷேர் பண்ணும்போது யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், கூடவே அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ரைட். ஸோ இன்றைக்கி Nifty வந்து முந்நூற்றி இருபது point one point two four percentage யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஈவன் வந்து மார்க்கெட்டுக்கு மார்னிங் ஓப்பன் ஆன உடனே கூட வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து பெரிய அளவில் ஒன்றும் பெரிய கேப் அப்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த அங்கேருந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட் மட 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 உடனே ஏறுனது. இந்த நியூஸ் வந்து ஏற்கனவே வந்த நியூஸ், நேற்றே வந்துடுச்சு. அப்போ நல்ல ஒரு கேப்பு போயிருக்கலாம் இல்லையா? ஏன் வந்து கொஞ்ச நேரம் நல்லா அடக்கி வாசிச்சுட்டு அப்புறம் ஏறி இருக்கு அப்படின்னாக்கா, என்னுடைய அண்ணனுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஃபேட் ஃபிங்கர்ஸ், அந்த பெருந்தலைகள்லாம் வந்துட்டு பொசிஷன் எடுக்கணும். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஏறு மார்க்கெட் ஏற்றுறது மாதிரி ஏற்றுறதுக்கு தானாக ஒரு பொசிஷன் எடுக்கணும் எடுக்கணும். ஸோ அதற்கான சில ப்ரிப்பரேஷன்லாம் வேணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். தென் வந்து லார்ஜ் கேப் முந்நூற்றி இரு முப்பத்தேழு பாயிண்ட்டு, மிட் கேப் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, ஸ்மால் கேப் நூற்றி தொண்ணூற்றி ஆறு, மைக்ரோ கேப் முந்நூற்றி மூணு, எல்லாமே பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒன் பர்சன்டேஜ் வந்து அப் ஆயிருக்குது. தென் Bank Nifty ஒரு நியூ ஆல் டைம் ஹை இன்னைக்கு கிரியேட் பண்ணிருக்கு. எழுநூற்றி ஏழு பாயிண்ட் இன்றைக்கி பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Nifty ஐடி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்துட்டு செக்டோரல் வாடிஸ் பார்க்கும்போது நல்ல எல்லாமே வந்து க்ரீன். திருமண பார்க்கமெல்லாம் வந்து எவர் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக வந்து க்ரீனில் இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணது அப்படின்னாக்கா மெட்டல் வந்து two point zero six percentage வந்து நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ். எல்லா செக்டரும் more than one percentage, except வந்து F M C G point seven one percentage, எல்லாமே more than one percentage, metal two percentage. So செமையான ஒரு ரேலி வந்து இன்றைக்கி இருந்தது மார்க்கெட்டில்.
தென் நம்ம ஃபர்தராக வந்து I P O and regular market videos வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸல் டெக்னாலஜிஸ் அப்படின்ற ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக இருந்தது. ஸோ இது வந்து இஷ்யூ ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா இருந்தது. இன்றைக்கி டியூரிங் the டே வந்துட்டு ஹை வந்துட்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை போனது. Then end of the day one twenty five, க்ளோசிங்லேருந்து four point nine eight, almost வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபஸ்ட் டே வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லணும். தென் சுதீப் ஃபார்மா, இது வந்து நேற்றோட வந்து ஐபிஓவுடைய சப்ஸ்கிரிப்ஷன் க்ளோசிங் வந்து முடிஞ்சிருந்தது. ஸோ இதோடைய சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ninety three point seven two percentage heaviest subscription. நேற்று பார்த்தீங்கன்னா கியூஐபியில் ஒன்றுமே கிடையாது, less than one ப ஒன் எக்ஸ் தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஐ மீன் நேற்றோட மார்னிங்லேருந்து ஈவினிங்கில் நடந்தது, நேற்று ஈவினிங் வந்திருக்காது. நான் அது அதுக்கப்புறம் அப்டேட் இன்னைக்கு தான் வருது. பார்த்தீங்கன்னாக்கா two hundred and thirteen X வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. ஸோ ஓவராலாக நைன்டி த்ரீ எக்ஸ்ன்றது ஒரு ஹியூஜ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன். ஸோ இதோட லிஸ்டிங் வந்து இருபத்தெட்டாம் தேதி இருக்குது. இந்த அளவு ஒரு எதிர்பார்ப்போடு வரக்கூடிய ஸ்டாக் வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம அன்றைக்கி பார்க்கலாம். தென் வந்து Nifty பார்க்கலாம். ஸோ Nifty வந்துட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நல்ல வந்து ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸ் கிட்ட தான் இருக்குது. பட் ஃபர்தராக வந்து கீழே வரத்துக்கு வந்து பெரிய அளவில் நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. It's just options of positivity அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்தது, மார்க்கெட் நல்லா ஏற்றிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு போன வாரம் போனது வந்துட்டு twenty five sorry twenty six thousand two forty seven, yes எக்ஸாக்டாக இங்கே தெரியும், இங்கே பார்க்கலாம் தெரியுமே, எஸ் டூ ஃபார்ட்டி செவன் வரை போயிருந்தது. இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து அதை நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்றைக்கி ஹை பார்த்தீங்கன்னாக்கா டூ ஃபிஃப்டீன் வரை போயிருந்தது. ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் போயிடுச்சு அப்படின்னாக்கா ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணிடும். ஸோ பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரீவியஸ் ஹையெல்லாம் உடச்சி ஒரு நியூ ஆல் டைம் ஹை வந்து இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் Bank Nifty பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அது இன்றைக்கி கீழே வரதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கேண்டிலையும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிங்கிள் கேண்டில் வந்து எல்லாத்தையும் முடிச்சு கட்டி மேலே போயிருக்கு. நல்ல ஒரு rally seven nought seven percentage வந்து பாயிண்ட்ஸ் வந்து இன்றைக்கி மேலே போயிருக்கு. அதே மாதிரி Nifty ஐடி பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டி செவன் தௌசண்ட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போ இது ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உடச்சி வந்து அங்கேருந்து ஒரு முந்நூற்றறுபத்தேழு பாயிண்ட் மேலே போய் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ டியூரிங் the intra டேயில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானூற்றி ஏழு வரை போயிருந்தது. ஸோ நல்ல ஒரு அகெயின் இதில் வந்து ஒரு மொமெண்டம் வந்து கெயின் ஆகிட்டுருக்கு, பார்க்கலாம். ஸோ மெயின் டார்கெட் வந்துட்டு தேர்ட்டி நைன் தௌசண்ட். ஸோ இது டுவர்ட்ஸ் வந்து ட்ராவல் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். தென் சாரி Then mid and small four hundred. So இது வந்து mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து இந்த இது வந்துட்டு இரநூத்தம்பது பாயிண்ட் நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர் வந்திருக்கு. நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கெயின் ஆகிட்டுருக்கு. ஸோ இது பிரேக் பண்ணிச்சு அப்படின்னாக்கா நல்ல ஒரு அப்ராலி வந்து ஃபர்தராக நம்ம Nifty லையும் பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து நேற்றெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவிட்டிக்கான ஒரு ஜஸ்ட் ஒரு அறிகுறி தான் தெரி தெரியுது, லைட்டாக இருக்குது. பட் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இதை வந்து options of negativity, options of positivity அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்கும்போது வந்துட்டு நல்லாவே வந்து மார்க்கெட் வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரியில் வந்து என்ட்ரு ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் தான் வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து இருக்குது. தென் நாளைக்கு நாளான்னைக்கு வந்து அவங்களுக்கு thanks giving டேனால ஹாலிடே. அந்த டேஸில் வந்து நம்ம மார்க்கெட் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றது பார்க்கலாம். தென் யூஎஸ் மார்க்கெட் நேற்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெசசிவ் க்ரீன் கேண்டில் இங்கே பார்க்க முடியுது. DOW வந்துட்டு அறுநூற்றி அறுபத்தி நாலு பாயிண்ட் நல்ல ஒரு positive closure. S and P five hundred அறுபது பாயிண்ட்டு, NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ எகெயின் பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. எகெயின் வந்து ரிவர்சல் வந்துட்டுருக்கு. ஸோ திரும்ப வந்து ஒரு அப் மூவ் வந்து வரதுக்கு வந்து சான்சஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஆகிட்டுருக்கு. தென் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து அதே ரிஃப்ளெக்ஷன் ஆகிட்டுருக்கு. Even Nasdaq composite index. So ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்டில் இப்போ வந்து நெகட்டிவிட்டி எல்லாம் முடிஞ்சு ஒரு பாசிட்டிவிட்டி வந்து தெடு தென்படுது, பார்க்கலாம். ஸோ ஓவராலாக வந்துட்டு மார்க்கெட் வந்து இன்னும் ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. தென் வந்துட்டு நம்முடைய எஃப் அண்ட் ஓலேருந்து நம்ம ரெண்டு ஸ்டாக், கெய்னரில் ரெண்டு ஸ்டாக், க்ளோசிங் சைடில் ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் கெய்னரில் வந்து பிஜிஎல், நுவாமா பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து நைக்கா அண்ட் பாரதி ஏர்டெல். ஸோ இந்த நாலு ஸ்டாக் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First PGL. So PGL வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு சேனலில் நல்ல ஒரு ட்ரே ட்ரேடாக இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம் வந்து சேனலுக்கு மேலே வந்து க்ளோசிங் வந்திருந்தால் கூட வந்து அது வந்து ஃபேக்காக தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டெசைசிவ் கேண்டில், இதுக்கு முன்னாடி வந்ததை விட வந்து ஒரு டெசைசிவ் க்ரீன் கேண்டில் வந்திருக்கு. ஹோப்ஃபுல்லி வந்து இது வந்து ஒரு பிரேக் அவுட் கேண்டலாகவே இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த கேண்டலுடைய ஃபார்மேஷன் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. ஸோ ஃபர்தராக வந்து அப்சைட் மூவ்மெண்ட் வரலாம். ஸோ இதோடைய இமிடியட் டார்கெட் அப்படின்னாக்கா செவன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து ஒரு இமிடியட் டார்கெட்டாக இருக்கும். தென் வந்து நுவாமா. ஸோ நுவாமா வந்து ஒரு நேரோ ரேஞ்சில் seven thousand seven thousand four ஹண்ட்ரடில் தான் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த ஸ்டாக் வந்து four point eight eight percent percentage நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருந்தா போல் எந்த சைடும் பிரேக் ஆகலை, அப் சைடும் டவுன் சைடும் பிரேக் ஆகலை, வித்தின் the சேனலில் தான் அது வந்திருக்கு. ஸோ இது பிரேக் அவுட் ஆகிற வரைக்கும் வந்து நம்ம எய்தர் சைட் பிரேக் அவுட் ஆகிற வரைக்கும் வந்து ட்ரெண்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. கன்சல்டேஷன் பேஸ்லேயே தான் இருக்குது. சாரி.
இன்னொரு ஸ்டாக் விட்டாச்சு, right. Then Nykaa. So Nykaa பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து two point two two percent வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருந்தது. ஸோ இது ஃபர்தராக டவுன் வந்ததுனாக்கா டூ ஃபிஃப்டி ஃபைவ் வர வரலாம். டூ ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து ஒரு மைனர் சப்போர்ட் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேனல்லேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு டவுன் ட்ரெண்ட் டவுன் ஒரு டூ பர்சன்ட் டவுன் ஆகிருந்தது வந்துட்டு ஒரி பண்ணிக்க தேவை கிடையாது. அதே மாதிரி பாரதி ஏர்டெல். ஸோ இன்றைக்கி வந்து one point six one percent வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இந்த கேப் இங்கே பார்க்குறதுக்கு வந்து க்ரீன் கேண்டலாக இருந்தால் கூட வந்து நல்ல ஒரு கேப் டவுனில் வந்துட்டு அப்புறம் ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேப் டவுன் வந்து ஒரு இன்றைக்கி மார்க்கெட் நல்ல மேலே போனதுனால திரும்ப வந்து ஒரு அப்பாக தான் பார்க்குறேன் நான். ஸோ ஃபர்தராக வந்து இது டவுன் சைடுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு இந்த கீழே இருந்து தான் வந்து மேலே வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருக்கு. Because overall market வந்து டவுன் ஆனதுனால போயிருக்கு. இல்லைன்னா இந்த அளவு கேப் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஃபர் அந்த அடிப்படையில் வந்து திரும்ப வந்து கீழே வரலாம். வந்ததுனாக்கா டூ தௌசண்ட் வந்துட்டு இதோடைய ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதா இருந்ததுனாக்கா நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye. Thank you.